தருமபுரி உள்ளிட்ட நான்கு மாவட்ட மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் ஜூன் மாதம் ஒகேனக்கல் இரண்டாம் கட்ட கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் தொடங்கப்படும் என்று தமிழக அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். காரிமங்கலம் பேரூராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பில் நூலகம், போட்டித் தேர்வு, குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய அறிவுசார் மையத்தினை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர்கள் வழங்கினர். இவ்விழாவில் பேசிய அமைச்சர் திரு கே என் நேரு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்ட எல்லையில் உள்ள மக்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாம் கட்ட பணியின் மூலம் சுத்தமான குடிநீர் வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டார்.
பல ஊர்களிலே எங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இல்லை, அது உப்பு தண்ணியாக இருக்கிறது என்று சொன்னவுடன் இரண்டாவது கூட்டு குடிநீர் திட்டத்தை அறிவித்தார். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி. இதுல மொத்தம் எவ்வளவு மக்கள் பயன்படுகிறார்கள் என்று சொன்னால், கடந்த காலத்திலே இருபத்தி நாலு லட்சம் மக்கள், இந்த இதுல எடுத்த உடனே முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள். இது எது வரைக்கும் என்றால் ஐம்பது லட்சம் மக்கள் வரை கொடுக்கிற திட்டமாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாவது திட்டத்திற்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். விரைவில் இந்த பணி தொடங்க வேண்டும். ஜப்பான்ல இருக்கிற ஜெய்கா நிறுவனம் கடன் தர வேண்டும். அவர்களுடைய ஆய்வெல்லாம் முடிந்து விட்டது. அவர்கள் ஜூனிலே தான் அந்த பணத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே வருகிற ஆறு மாத காலத்திற்குள் அந்த பணி தொடங்கப்படும். தொடங்கி ஒரு வருட காலத்திற்குள்ளாக தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், அருகில் இருக்கிற நமது வேலூர் மாவட்ட எல்லையோர பகுதியில் இருக்கிற திருப்பத்தூர் மாவட்டங்கள் அனைத்துக்குமே எல்லா மக்களும் பயன்பெறுகிற வகையிலே அந்த கூட்டு குடிநீர் திட்டம் செயல்பட இருக்கிறது.
தருமபுரியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் பாலின பாகுபாடு மற்றும் வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்றது. பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான தேசிய அளவிலான பிரச்சாரத்தை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதுதில்லியில் மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் இந்த பிரச்சார பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. பாலியல் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரம் கடந்த நவம்பர் இருபத்தி ஐந்தில் தொடங்கி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. மாவட்ட தலைநகர் மற்றும் மாவட்டத்தின் அனைத்து வட்டாரங்களிலும் விழிப்புணர்வு பிரச்சாரம், பேரணி, விழிப்புணர்வு கோலப் போட்டிகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தருமபுரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலக வளாகத்தில் விழிப்புணர்வு ரங்கோலி கோலப் போட்டி நடத்தப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பத்து வட்டாரங்களில் அரூர் மற்றும் காரிமங்கலம் ஆகிய இரு வட்டாரங்களில் மத்திய அரசின் வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம் செயல்படுத்துவதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் அரூரில் பத்தாம் வகுப்பில் மெல்ல கற்கும் இருநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கும், பனிரெண்டாம் வகுப்பில் மெல்ல கற்கும் நூத்தி இருபது மாணவர்களுக்கும் அனைத்து பாடங்களுக்கும் சிறப்பு கையேடுகள் தருமபுரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் கற்றல் திறனை வளர்ப்பதற்காக மூன்று சிறப்பு ஆசிரியர்களை கொண்டு சிறப்பு மையமும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சி அண்மையில் அரூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி, மெல்ல கற்கும் மாணவர்கள் இந்த சிறப்பு மையத்தையும் சிறப்பு கையேடுகளையும் பயன்படுத்தி தங்களது திறனை வளர்த்து பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தருமபுரி மாவட்டத்தில் சிறப்பு சுருக்கமுறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கல், திருத்தல் தொடர்பாக வரப்பெற்ற படிவங்களின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் பொருட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. தருமபுரி மாவட்டத்திற்கு வாக்காளர் பட்டியல் பார்வையாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் ஆணையாளர் மருத்துவர் ரா ஆனந்தகுமார் மூன்றாவது கட்டமாக தருமபுரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்து வாக்காளர் பட்டியல் வெளியிடுவது தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றார். தருமபுரி மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியை தகுதி நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. வரும் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வெளியிடப்பட உள்ள இறுதி வாக்காளர் பட்டியலுக்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்தும், இறுதி வாக்காளர் பட்டியல் அச்சிடுவது குறித்தும் மற்றும் வாக்காளர்களுக்கு புதிய வண்ண புகைப்பட வாக்காளர் அட்டை பதிவு அஞ்சலில் அனுப்பி வைப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்தும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.